ஆத்மானக்கையா,
ஆத்மானந்த சாமி.
ஐயா ஒரு சந்தேகம்.
ம்
இப்போ வீட்டில் இறந்துட்டாங்கன்னா அவங்க ஃபோட்டோவை எத்தனை நாளுக்குள்ளே மாட்டணும், எந்த பக்கம் மாட்டணும்?
ம் எத்தனை நாளுக்குள்ளே மாட்டணுமா?
ஆ,
ஐயா பாஷையில் சொல்ல போனால் இதில் திசையே ஒன்றுமே கிடையாது. உங்கள் விருப்பம் தான், உங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எங்கேயாவது மாட்டிக்கலாம். இது ஒன்று. ஆனால் ஒரு சாஸ்திரம் சம்பிரதாயப்படி நீங்கள் ஏதாவது பண்ணணும்னா என்ன பண்ணணும்னா, செத்தவங்களுக்கு ஒரு திசை இருக்குது. அது எதுனா தெற்கு சத்தை, சரிங்களா?
தெற்கு. ம்
அந்த சைடில் தான் செத்தவங்களுக்கான ஃபோட்டோவை மாட்டணும். வீட்டில் ஆயிரம் இருந்தாலும் செத்தவங்களுக்குன்னு ஃபோட்டோ மாட்டினோம்னா தெற்கு திசை தான். அதனால தான் பெரும்பாலும் அந்த பக்கம் வந்து ஞானிகள் ஃபோட்டோ மாட்டுவாங்க, இல்லைன்னா இந்த மாதிரி யாருன்னா முன்னோர்களோட ஃபோட்டோ மாட்டுவாங்க. ஏன்னா ஞா இது ரெண்டுமே காரணம் என்னென்னா, இறைவனை போய் சேர்ந்தவங்கன்றதுக்கு அடையாளத்துக்காக.
ம்
அவன் ஞானிகளோட ஃபோட்டோ மாட்டணும், இல்லை வீட்டில் பெரியவங்க இறந்துட்டாங்க அவங்களோட ஃபோட்டோ மாட்டோம்னா அதுக்கான திசை தெற்கு திசை.
தெற்கு தசை, தெற்கு பார்த்த மாதிரி.
தெற்கில் மாட்டினோம், வடக்க பார்த்த மாதிரி இருக்கணும்.
வடக்கு. இப்போ நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா வடக்கு பக்கம் தான் மாட்டியிருக்காங்க.
அப்படி பண்ணக்கூடாது. அதாவது சாஸ்திரப்படி இப்போ நம்ம வந்து அதெல்லாம் வலியுறுத்துறதே கிடையாது, நமக்கு திசையே கிடையாது.
ஆ, அது நம்மளுக்கு தேவையில்லை. ஆமாம்.
அதனால் நம்ம சொல்கிறதில்ல. நீங்கள் கேட்ட கேள்விக்கு சாஸ்திரம் இப்படி சொல்லும், சரிங்களா?
ஆ,
ஏன்னா யோகம் பண்ணுறவங்களுக்கு திசை கரெக்டான திசை எப்படின்னு சொல்லுவாங்கன்னா, வடக்கு நோக்கி யோகம் பண்ணணும். பாடம் பண்ணுறாங்க அப்படின்னா என்னென்னா வடக்கை பார்த்த மாதிரி பாடம் பண்ணணும் ஆக்சுவலாக அது திசை.
வடக்கு நோக்கி. ம் ஆ,
ஆனால் நம்ம அதெல்லாம் சொல்கிறது கிடையாது. ஏன்னா ஒரு பூஜாரி அப்படின்லாம் இல்லாத சூழ்நிலை, அவங்கவுங்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்கள் பண்ணுறாங்க.
ஆமாம்.
அப்போ நாம் இதெல்லாம் இன்புட் பண்ணோம்னா என்ன ஆகுனா, ஐயோ அதை பண்ண முடியலையே இதை பண்ண முடியலையேன்னு பாடத்தை விட்டுருவாங்க.
பாடத்தில் விட்றாங்க.
இதெல்லாம் மனசு இங்கே தான் போகும். ஐயோ தசையை பார்க்குறது இடத்த பார்க்குறது இப்படியே போயிடுமே தவிர பாடம் பண்ணணுன்ற கான்செப்டே போயிடும்.
ஆமாம்.
அதெல்லாம் நாம் என்ன சொன்னால் திசை கிசை எதையும் பார்க்கறதில்ல, ஒரே நோக்கம் பாடம் தான், சரிங்களா?
ம்.
ஆனால் நம்ம முன்னோர்கள் சொன்னது, ஏன்னா இப்போ வயசாகிடுச்சு. முன்னெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, வயசாகிடுச்சு அப்படின்னா வீட்டில் இருக்க முடியாது. அப்போது வடக்கு நோக்கி தவம் இருந்து அவங்க உயிரை விடுவாங்க.
ஓ, ஆ.
வடக்கு நோக்கி தவம் இருந்து உயிரை விடுவாங்க. ஏன்னா அதுதான் அவங்களுக்கான திசைன்னு.
ம்.
போய் உட்காந்துருவாங்க. வீடெல்லாம் முடிச்சிட்டாங்களா, இப்போ நானும் நீங்களும் ஃப்ரெண்டுன்னு வச்சுங்களேன், ரெண்டு பேருக்கும் வயசாகி போச்சு, வீட்டில் இனிமேல் நான் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு முடிவு தெரிஞ்சு போச்சு, அப்போ நான் என் முடிவை முடிச்சுக்கணும். எப்படி முடிக்கலாம் அப்படின்னா, போய்டுவாங்க எங்கன்னா காடு மாடு எங்கன்னா போய் உக்காந்து வடக்கு நோக்கி உட்காந்துருவாங்க.
ஓ
உட்காந்து அவங்களுக்கு முடிஞ்ச தவத்தை பண்ணுவாங்க. அந்த தவ கோலத்திலேயே அவங்க அப்படியே இறந்துருவாங்க.
ஓ.
இது முன்னாடி இருக்குது.
ம்.
இது வந்து இது புராண கதைலாம் கிடையாது, நடைமுறையில் இருக்கிற கதை, உண்மையாக நடக்கிற கதை.
உண்மையாக நடந்தது தான்.
அப்போ யோகம் அந்த ஞானத்தை அடையிறவங்களுக்கான திசை அது, செத்தவங்களுக்கான திசை இந்த பக்கம் தெற்கு திசை.
ஓ, தெற்கு பக்கம், தெற்கு திசை தான் ச- ம்
தெற்கு சுவரில் மாட்டுவாங்க. தெற்கு பக்கம் இருக்கிற சுவரில் செத்தவங்களுக்கான ஃபோட்டோஸை மாட்டுவாங்க.
ம்.
இப்போ நம்ம யோகா ப யோகம் பண்ணும்போது இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் ஜாஸ்தியாக இருக்குது, உடம்பு ரொம்ப ஹீட் ஆகிடுது.
ஆமாம்,
அது மாதிரி நேரத்தில் நம்ம என்ன உடம்பு சூடாக்கணுமா இல்லை கம்மி பண்ணிக்கலாமா? அது
இதை நம்ம சூடை கம்மி பண்ணவே கூடாது.
ம்.
ஆனால் பேலன்ஸ் பண்ணின்னு போயிடணும்.
ஆ ஆ.
சூடை கம்மியாக பண்ணுறேன்னு வேறு ஏதாவது பண்ணால் அது அப்படியே ரியாக்ஷன் ஆகிடும்.
ம். ஆ
சரிங்களா? பேலன்ஸ் பண்ணின்னு போகணும். அந்த நேரத்தில் நம்ம எந்த பொருள் எடுத்துக்கலாம் அப்படின்னு அதை மிதமாக வச்சுன்னு போனோம்னா, இதில் மெயினான காரணம் உணவுப் பொருள்.
ஆ
உணவை நாம் கரெக்டாக சாப்பிட்டோம்னா இந்த சூட்டை நம்ம பேலன்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா எல்லாரும் சொல்கிறது அதான் சொல்கிறாங்க, சாமி வய உடம்பு சூடாயிடுச்சு, அது சூடாயிடுச்சுன்னு.
ஆ. ஆமாம், சூடாயிடுச்சு.
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த உடம்புக்குன்னு ஒரு இது இருக்குது, சக்தி இருக்குது.
ம்.
நீ எதை பண்ணாலும் கொஞ்ச நாளைக்கு தான் அதுக்கு ஒத்துழைக்காமல் இருக்கும். ஆனால் தொடர்ந்து நாம் பண்ண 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 வேறு வழி இல்லாமல் இந்த உடல் நாம் செய்யக்கூடிய விஷயத்துக்கு அது அப்டேட் ஆகும்.
ம்.
அந்த அவ்வளோ சக்தி இந்த உடம்புக்கு இருக்குது. ஆனால் அதை பணம் பயன்படுத்தக்கூடிய சாமர்த்தியம் நமக்கு இல்லை. ஒரு வலி வந்த உடனே அந்த வலி மேலே நம்ம கவனம் போயிடுது. சரிங்களா?
ஆமாம்.
எது எதுக்கோ கஷ்டப்படுறோம், இதுக்காக கொஞ்ச நேரம் உக்காரலான்னா இல்லை, முடியல. காரணம் என்னென்னா அவங்க மனப்பக்குவம்.
ம்.
சரிங்களா? இதுதான் சாமி. சூடெல்லாம் ஒன்றுமே இல்லை சாமி.
இதில் உணவு கட்டுப்பாடு முக்கியமாக இருக்கணும்.
உணவு கட்டுப்பாடு தான். எந்த இப்போ வெயில் காலம் மேலே ஆனாலும் உள்ளே ஆனாலும் நான் பண்ணுற பாடமும் ஆனாலும் போது அப்போ அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கான உணவு முறைகளை நான் பா ஃபாலோ பண்ணணும்.
ஆ. இல்லை, பானல் ஆ.
இந்த நேரத்தில் போய் நல்லா காரம் சாரமாக சாப்பிட்டேன்னா நம்ம கதை அவ்வளோதான்.
ம். மோர் சேர்த்துக்கலாமா நம்ம?
மோர் சேர்த்துக்கலாம் பகலில் மட்டும்தான், பகலில் மட்டும்.
ஆ ஆ.
ஏன்னா நம்ம நான்வெஜ்ஜு சாப்பிட்றதில்ல.
ம்.
ஆனால் நம்ம உள்ளே இருக்கிற ஒரு ஒரு பொருளும் கொழுப்புன்ற ஒரு பொருள் இருந்தால் தான் அது கரெக்டாக வேலை செய்யும். இல்லைன்னா கடக்கு முடக்குன்னு ஆகிடும்.
ஆமாம்.
அப்போ அந்த கொழுப்பை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்போது தயிராவோ மோராவோ நம்ம கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கணும்.
ம்.
பகலில் வரைக்கும் தான், நைட்டில் போகக்கூடாது.
நைட்டில் போகிறது.
அதை ஃபாலோ பண்ணோம்னா இந்த உடலையும் கொஞ்சம் அப்படியே மெருகேற்றினே போகலாம்.
ஆ.
ஏன்னா உடல் ஒன்று இல்லைன்னா ஞானமும் இல்லை, யோகமும் இல்லை, இறைவனும் இல்லை. ஏன்னா நாமளே இல்லை. அப்போ நாம் இறைவன் அடையணும் ஆசை, யோகம் பண்ணணும்னு ஆசைன்னா முதல்ல நம்ம காப்பாற்ற வேண்டியது நம்ம உடம்பு.
உடம்பு.
உடம்பு சில நோய்கள் வரும், தவிர்க்க முடியாத நோய்கள் வரும், அதை தவிர்க்க முடியாது. ஆனால் சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நம்ம அந்த உணவு பழக்க வழக்கத்திலேயே கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணியே போயிடலாம்.
ம். ம்.
அதை அவங்கவுங்க பார்த்துக்கணும். நம்மளை கேட்குறவங்களுக்கு நம்ம சொல்கிறோம், எல்லாருக்கும் சொல்லின்னு இருக்க முடியாது. ஏன்னா எதை சொன்னாலும் ஆ சாமி அதை சொல்லிட்டாரு அப்படின்னு அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ,
ஏன் சொன்னோம், இது என்ன நேரத்தில் சொன்னோம் தெரியல. அதுதான் விஷயம்.
இது வந்து மோர் இதெல்லாம் நைட்டில் எடுத்துக்கக்கூடாது, பகலில் கொள்ளு தப்பு இல்லை.
பகலில் இந்த குளிர் இந்த வெயில் காலத்தில் நம்ம எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது, தப்பு கிடையாது.
இல்லை, யோகம் பண்ணுறது வந்து எந்த இப்போ நம்ம காலையில் டைம் இல்லை, நைட் டைமில் பகலில் பண்ணலாமா யோகம்?
தாராளமாக பண்ணலாம் சாமி.
ம்.
பகல் உச்சி பொழுதுல பண்ணலாம்,
அதான் அதுதாங்க உச்சி பொழுதுல பண்ணலாமா?
தாராளமாக பண்ணலாம்.
ம்.
சாயங்காலம் பண்ணுறதை விட இந்த பகல் உச்சி பொழுதுல பண்ணால் பாடம் சிறப்பாக வரும்.
அந்த வெயில் அனல்லே பண்ணலாம்.
ஆ பண்ணலாம் பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம், சிறப்பாக இருக்கும்.
ம்.
அந்த நீங்கள் வேணால் பண்ணி பாருங்களேன், அந்த அனுபவமே வேறு மாதிரி இருக்கும்.
உச்சி பொழுது. ஓ, உச்சியில் பண்ணலாம்.
வேறுங்க அந்த பன்னெண்டுலேருந்து ஒன்று ஒன்றரை அந்த மணிக்குள்ளே பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும், பாடம் அருமையாக வரும்.
இப்போ நான் ஆ நைட்டில் பண்ணும்போதே நல்லா இருக்குது, அதான் பகலில் பண்ணால் நல்லா இருக்குமான்னு கேட்டேன்.
ஆமாம், ஆமாம், சாயங்காலத்தோட. ஏன்னா
ம்.
ரெண்டு பொழுது எங்கே சந்திக்குதோ அந்த இடத்துல நம்ம மனசு தடுமாறும்.
ம்.
ரெண்டு பொழுது எப்போ சந்திக்கும் அப்படின்னா, ஒன்று சாயங்கா சாயங்காலம் பகல் முடிஞ்சு இரவு தொடங்குது, இது ரெண்டு பொழுது ஒன்றா சேருது.
ஒன்றா சார்.
இந்த நேரத்தில் நம்ம மனம் தடுமாறும் தடுமாறும்.
ம்.
அவ்வளோ கரெக்டாக நம்மளால் கான்சன்ட்ரேஷன் பண்ணி பாடங்களை சரியாக பண்ண முடியாது. ஆனால் பகல் பொழுது அப்படி கிடையாது, சிறப்பாக வரும்.
ஆ.
அதுக்காக தான் முடிஞ்ச அளவுக்கு அந்த ஆறு மணிக்குள்ளே பண்ண சொல்கிறதே அதுக்கு தான்.
ம்.
அந்த பொழுது வெடிஞ்சும் வெடியாமல் இருக்கிற போது வந்து பாடம் பாடமாக இருக்காது, ஒரு போராட்டம் இருக்கும்.
ஓ.
எப்பவுமே பாடம் பண்ணுறவங்க அந்த இயற்கையையும் நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கணும்.
ம்.
பயன்படுத்தினாங்கன்னா இன்னும் ஒரு அடி முன்ன வைக்கலாம்.
ஓ. இப்போ பண்ணுறது மூணு வேளை பண்ணுறதா காலையில் மத்தியானமும் பண்ணலாம், நைட்டும் பண்ணலாம்.
தாராளமாக பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம்.
அவ்வளோதான். ஆத்மா சார். ஆத்மா.
ஆத்மாவன சாமி.
ஆத்மா வணக்கம்மா. எங்கேருந்து வரீங்கம்மா?
நான் வந்து நான் வந்து சொந்த ஊர் கைதூர் சாமி.
ம்
எங்கள் வீட்டுக்காரர் வந்து கனகராசு, என் பேர் சுமதி. சவிதியில் எங்கள் வீட்டுக்காரர் அஞ்சு வருஷமாக இருக்கிறாரு. அஞ்சு வருஷமாக இருந்து இந்த நித்யானந்த சாமியை வேண்டி அவர் உடம்பு சரியில்லாத அஞ்சு வருஷமாக இருந்தார். உடம்பு சரியில்லாமல் இருந்து கிட்ட உடம்பு சரியில்லாதாங்க இப்போ வந்து நித்யானந்த சாமி அந்த பாடத்தை படித்து படித்து அவருக்கு உடம்பு சரியாயிடுச்சு. வந்து இது மாதிரி எனக்கு அந்த இந்த நித்யானந்த சாமி இருக்கிற இடமே எனக்கு தெரியாது. வந்து இங்கே எங்கள் வீட்டுக்காரரு சவிதியிலேருந்து சொல்லி அந்த சாமியை வந்து அந்த பாதையில் போய் செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் கனகராசுங்கிறவர் எங்கள் வீட்டுக்காரர். எங்கள் பிள்ளைங்க எல்லாமே நல்லா இருக்கிறோம்.
கொஞ்சம் கிட்ட வச்சுங்க, கிட்ட வச்சுங்க.
எங்கள் பிள்ளைங்க எல்லாமே நல்லா இருக்கிறோம் குடும்பத்தில் வந்து. இப்போ பையனுக்கு வந்து அதான் பொண்ணுக்கு தான் நாங்கள் தேடிட்டு இருக்கிறோம். நடு பையனுக்கு வந்து பெரிய பையன் எல்லாமே நல்லா வேலையில் எல்லாமே இருக்கிறாங்க, நல்லபடியாக இருக்கிறோம். நித்யானந்த சாமி அவர் அவர் இருக்கும்போதே வந்து பார்க்குற பார்க்க சொன்னார் எங்கள் வீட்டுக்காரரு. எங்களுக்கு தெரியல அப்போ வந்து, இப்போ தான் சொன்ன பிறகு தான் எங்களுக்கு தெரியும். இப்போ ராஜகோபுரத்துக்கு ஐயாயிரம் நாங்கள் போனோம். பௌர்ணமி வந்து கொடுத்தோம் நித்யானந்த சாமிக்கு வந்து. கொடுத்துட்டோடனே எங்களுக்கு நானும் ராவும் போகல எங்கள் வீட்டுக்காரர் அது மாதிரி சொல்லு, மனத்து மனம் மனத்தில் உடக்கி மாயெல்லாம் நீக்கி தூய விலை கிளம்பி துன்பமெல்லாம் தீர்த்து தாயை காட்டி தந்தையிடம் சேரும் அருபுரி வேண்டும் பரம்பொரு வேண்டும் அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் சொல்லி கொடுத்தாரு. அதே மாதிரி ராவும் பகலும் சாயங்காலமும் காலையிலையும் நான் நித்யானந்த குருவை த தியானம் செஞ்சுக்கிட்டு நான் எனக்கு இப்போ கை கால் வலியெலாம் எனக்கு முன்னெல்லாம் முட்டு வலி நிறையா இருக்குங்க. இப்போ வந்து அந்த வலி எனக்கு வந்து இப்போ பரவாயில்ல. இப்போ இதோட மூணாவது பௌர்ணமிக்கு வந்திருக்கிறாங்க கழுதூர்லேருந்து, வேப்பூர் வட்டம் திட்டக்குடி தாலுகா. இது வரைக்கும் எங்களுக்கு எந்த குறையும் இல்லை. மூணு பையன் ஒரு பொண்ணு, எல்லாம் எந்த குறையும் இல்லாத நித்யானந்த சாமிக்கு வந்த பிறகு எல்லாமே எங்களுக்கு நல்லபடியாக இருக்கிறோங்க. நாங்கள் வந்து அவர் வந்து அவர் இருக்கக்குள்ளேயே பார்க்கலன்னு தான் ஒரு மனக்குறை. எங்கள் வீட்டுக்காரர் போய் பாருங்க பாருங்கன்னாரு. அதனால எங்களுக்கு தெரியல. அவர் சொன்ன பிறகு தான் அப்புறம் நாங்கள் வந்து இப்போ மூணு பையனை வந்திருக்கிறோம். அவர் வந்த பிறகு நான் வந்து உபதேசம் நாங்கள் எடுத்துக்கிறோங்க வந்து ரெண்டு பேரும் வந்து நித்யானந்த சாமிக்கு வந்து உபதேசத்தை எடுத்துருக்குறோங்க வந்து எடுத்துக்கிறோம் வந்து. ஆத்மா வணக்கம்.
ஆத்மாவோட ஆத்மா நன்றி.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு.